புதுச்சேரியில் ரப்பர் ஸ்டாம்பாக இருக்க வேண்டுமா அல்லது நல்ல நிர்வாகியாக இருக்க வேண்டுமா என துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி ட்விட்டரில் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி அரசின் செயல்பாடுகளில் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி தலையிடுவதாக அம்மாநில அரசு தொடர்ந்து புகார் தெரிவித்து வந்தது. இந்நிலையில் புதுச்சேரி மருத்துவ மற்றும் பொறியியல் கல்லூரிகளில் சென்டாக் சேர்க்கையில் தலையிட கிரண்பேடி அதில் முறைகேடு நடைபெறுவதாக புகார் தெரிவித்தார். இந்நிலையில் ஆளுநர் கிரண்பேடி எல்லை மீறி செயல்பட்டால் அதை எதிர்த்து மக்கள் மன்றத்திற்கு செல்வோம் என புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி நேற்று எச்சரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ட்விட்டரில் பதிவிட்டுள்ள துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி, தாம் ஒரு ரப்பர் ஸ்டாம்பாக இருக்க வேண்டுமா அல்லது நல்ல நிர்வாகியாக இருக்க வேண்டுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள், மாணவர்கள் நீதி வேண்டி போராடுகின்றனர் என்றும் அதனை தீர்த்து வைப்பது தமது கடமையாகும் என்றும் கிரண்பேடி தெரிவித்துள்ளார். யூனியன் பிரதேசத்தில் முதல்வரும் துணைநிலை ஆளுநரும் இணைந்து செயலாற்றுவது அவசியம் என்றும் கிரண்பேடி ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார்.